கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் mamallapuram அருகே ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள பள்ளி கழிவறை கட்டிடத்தை அடியாட்களை வைத்து ஜேசிபி மூலமிடித்து தரைமட்டமாக்கியவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தனியார் பள்ளி சேர்மன் mamallapuram காவல் நிலையத்தில் புகார். செங்கல்பட்டு மாவட்டம் mamallapuram அடுத்த பவழக்காரன் சத்திரம் பகுதியில் முருகானந்தம் என்பவர் தனியார் சிபிஎஸ்இ பள்ளியை நடத்தி வருகிறார். இவர் தனது பள்ளி மாணவர்களுக்காக கழிவறை கட்டிடம், ஆசிரியர்கள் ஓய்வு அறை கட்டிடம் ஆகியவை கட்டுவதற்காக தனது பள்ளியின் பின்புறம் சென்னையைச் சேர்ந்த ஜெயந்திலால் என்பவரிடம் எழுபது சென்ட் நிலத்தை வாங்க மொத்தம் ரூபாய் மூன்று கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு விலைபேசி முதல் தவணையாக ரூபாய் ஒன்று கோடி ரூபாய் பணம் செலுத்தி ஒப்பந்தம் போட்டுள்ளார். தான் வாங்கிய இடத்தில் ஜெயந்திலால் என்பவரின் அனுமதியோடு பள்ளி சேர்மன் முருகானந்தம் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பில் மாணவர்களுக்கு கழிவறை கட்டிடம், ஆசிரியர் ஓய்வு அறை கட்டிடங்களை கட்டி பள்ளியின் பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி வந்தார். இந்நிலையில் பாராளுமன்ற தேர்தல் நேரம் என்பதால் பணம் திரட்டு சிரமம் ஏற்பட்டதால் நிலுவைத் தொகை ரூபாய் இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் செலுத்த மறு ஜெயந்திலால் கேட்டுள்ளார். பள்ளி சேர்மன் முருகானந்தம் ஜெயந்திலாலிடம் அவகாசம் கேட்டதாக கூறப்படுகிறது. பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இந்த நிலம் தொடர்பாக திருக்கழுக்குன்றம் நீதிமன்றத்தில் பள்ளி சேர்மன் முருகானந்தம் வழக்கு தொடர்ந்துள்ளார். தற்போது இவ்வழக்கு நிலுவையில் இருந்து வரும்போது நிலத்தை கொடுத்த ஜெயந்திலால் என்பவர் தனது வழக்கறிஞர் சரவணன் மற்றும் அடியாட்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை அனுப்பி பள்ளி கழிவறை, ஆசிரியர் ஓய்வு அறைக்கட்டடங்களை ஜெசிபி எந்திரம் மூலமிடித்து தரைமட்டமாக்கி விட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து பள்ளி சேர்மன் முருகானந்தம் mamallapuram போலீசில் அளித்துள்ள புகாரில் தனது பள்ளி கழிவறை, ஓய்வறை கட்டிடங்களை வழக்கறிஞர் சரவணன் மற்றும் அடியாட்களை வைத்து இடித்து தரைமட்டமாக்கிய சென்னையைச் சேர்ந்த ஜெயந்திலால் மற்றும் அவரது அடியாட்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆனால் mamallapuram போலீசார் ஜெயந்திலாலுக்கு ஆதரவாகவும் முருகானந்தத்திற்கு எதிராகவும் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முருகானந்தம் கேட்டுக் கொண்டார்.